namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை ஒழித்தாக வேண்டும் என்பதை தாண்டி திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி உருவாக வேண்டும் என்றும், தமிழீழத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை பார்த்து ஆதங்கப்பட்டு மிகப்பெரிய உணர்ச்சி வயப்பட்டுத்தான் தஞ்சாவூர் பகுதியிலும் சரி, புதுக்கோட்டை பகுதியிலும் சரி, இன்னும் திருச்சி மையப்பகுதியிலும் சரி பெரிய அளவுக்கு இந்த நாம் தமிழர் கட்சியிலே சேர்ந்தார்கள். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியிலே முதல் முதலிலே இந்த பகுதியிலே கட்சியை வளர்த்தெடுத்தது பிரபு அவர்கள் தான். அவர்தான் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளராக இருந்தார். அவருக்கு முன்பின் விரோதமாக இருக்கக்கூடியவர்கள் துரைமுருகன் போன்றவர்கள்லாம் பெரிய அளவுக்கு முரண்பாடாக இருந்தார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, ஒரு ஒற்றுமை இல்லாத நிலையெல்லாம் இருந்தது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொருத்தரும் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். புதிதாக வருகிறவர்கள் ஒரு 50 பேர்த்த 100 பேர்த்த சேர்த்தாங்கன்னா அவங்கள ஓரங்கட்டியாது. எவன் ஒருவன் தனியாளாக வர்றானோ அவனை மட்டும் வச்சுக்கிறது. இப்படியான ஒரு நிலைப்பாடுகள் தொடர்ந்து இருந்தது. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அந்த நாம் தமிழர் கட்சியானது சீமான் என்ற ஒரு நபருக்கு சொந்தமில்லை. இது 10 பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு. ஒரு அட்மின் இருப்பாங்க, 10 பேரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. அதுபோல் 10 பேர் கொண்ட ஒரு குழுவாக தொடங்கின கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. முதல்ல இயக்கமாக இருந்தது, அடுத்த கட்சியாக வந்தது. இப்போ தொடர்ந்து சுபமுத்துக்குமார் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் சீமானுடைய பேர் சந்தேகப்பட்டியலில் நடந்துச்சு. காளிமுத்து என்ன பண்ணார், அவருடைய மகளுக்கு மறுமணம்னு சொல்லி சில வேலைகள்லாம் பண்ணாங்க. சாட்டை துரைமுருகனை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. சாட்டை துரைமுருகன் முழுக்க முழுக்க இந்த கட்சி என்னைக்கா இருந்தாலும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும், ஏன்னா சுபமுத்துக்குமாரோட படுகொலைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை இது பண்ணிட்டாருங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளில் துரைமுருகன் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்காரு. அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. வாழ்க வளமுடன். துரைமுருகன் கட்சியை கைப்பற்றட்டும், காளியம்மா கட்சியை கைப்பற்றட்டும், மாற்று கருத்து இல்லை. அது தமிழர்கள் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லோரையும் கட்சியை விட்டு நீக்கக்கூடிய ஒரு இதை வந்து யார் கொடுத்தது அப்படிங்கிறதான் கேட்குறோம். ஒவ்வொருத்தரையும் வெற்றிக்குமரன்லேருந்து, கல்யாண சுந்தரத்திலேருந்து, ராஜீவ்காந்தியிலேருந்து, ராஜா அம்மையப்பன்லேருந்து, இன்னும் ஜெயசீலன் கூட மன வருத்தத்தில் தான் இருக்கார். வெற்றிக்குமர ஜெயசீலன், புதுக்கோட்டை ஜெயசீலன். ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உழைத்த ஆண்டாண்டு காலமாக, இப்போ ஒரு 10 ஆண்டு காலமாக உழைத்தவர்களுக்கு அடுத்த கட்ட லெவலுக்கு, சீமான் லெவலுக்கு கைத்தட்டல் வந்துருச்சுன்னா அவங்கள கட்சியில இருந்து ஓரங்கட்டுறது. இந்த இடும்பாவனம் கார்த்திக் இந்த நிலைமை வருமா, காளியம்மாளுக்கு இந்த நிலைமை வருமானா நிச்சயமாக வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. சீமான் என்ற ஒரு மனிதர் தனிப்பட்ட ஒரு கட்சியாக இது சீமானிசம் என்ற ஒரு போக்கில் அவர் கொண்டு போறார். இதை தான் கல்யாண சுந்தரம் கண்டித்தார். சீமானிசம் என்ற ஒரு போக்கு வந்துவிடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாலே எப்படி RSS சித்தாந்தங்கள் இருக்கிறதோ அதை விட பன்மடங்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று பின்புலமாக ஒன்று இருக்க வேண்டும். பழ நெடுமாறன், ஐயநாதன் போன்றவர்களெல்லாம் பின்னாடி இருந்து இயக்க வேண்டும். அதற்கு முன்பாக தடா சந்திரசேகர், சாகுலமிது, சுபமுத்துக்குமார், இன்னும் பல பேர். வெற்றிக்குமரன் தான் மதுரையில் முதன் முதல்ல கூட்டம் போட்டது.
நாம் தமிழர் கட்சிக்குன்னு கூட்டம் போடுறதுக்குன்னு ஒரு ஒன்றியத்தில், இப்போ நான் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் இருக்கேன்னா அந்த மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் கூட்டம் போடுறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. நான் ஒன்றிய செயலாளராக வந்த பிறகு தான் மண்ணச்சநல்லூரில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டேன். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் கூட்டம் போடணுமா, உளவுத்துறை பெரிய நெருக்கடி கொடுக்கும், பல்வேறு சிக்கல்கள் வரும். அப்படி ஒவ்வொருத்தரும் இந்த கட்சிக்காக 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் உழைத்து இருக்கிறார்கள். சீமான் என்ற ஒற்றை நபரால் இந்த கட்சி பெரிய அளவுக்கு வளர்ந்ததா அப்படின்னு கிடையாது. அவர் தொண்டை தண்ணி வத்த கத்திருக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு 3000 கோடி சம்பாரிச்சிட்டார். எந்தெந்த வகையிலேயோ அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரியல் எஸ்டேட் கம்பெனி மூலமெல்லாம் பணம் வாங்கி, கல்குவாரியில் பணம் வாங்கி, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் பணம் வாங்கி பண்ணிட்டார். அரசியல் என்பது பணம் வாங்கணும், கொடுக்கணும், வாங்கணும், கொடுக்கணும். பணத்தை வைத்து தான் அரசியலில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும். மாற்றுக்கிறது இல்லை. அவர் சொல்கிறாருல, நான் என்ன சொல்லணும், பை போட்டுக்கிட்டு ஒரு பிஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு போகணுமா அப்படிங்கிறாரு. ஆமாம், அப்படிலாம் கிடையாது தான். நீங்களும் ஒரு நல்ல ஒரு பண வசதி படைத்தவராக இருக்கணும். வரும்போது இன்னோவா காரோ அதை விட விலை உயர்ந்த காரோ எல்லாமே இருக்கணும் அந்த மாற்றுக்கிறதுல. ஆனால் நான் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து தான் வாழ்ந்தேன், எனக்காக வேண்டி யாரும் வீடு கூட வாடகை கொடுக்கல அப்படின்னு சொன்ன சீமானுக்கு இன்னைக்கு அத்தனாயிரம் கோடி எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதுபோக கோயம்புத்தூர் தொகுதியில் போன முறை போட்டியிட்ட கார்த்திகாவை, கோயம்புத்தூர்லேருந்து கார்த்திகாவை நாகப்பட்டினத்துக்கு நாகை நாடாளுமன்ற தொகுதியில் வந்து போட்டியிடுறதுக்கு அவங்க இது பண்ணுறாங்க. ஏன்னா மயிலாடுதுறையில் இவங்களுக்கு காளியம்மாளுக்கு சீட்டு தவிர இல்லை, கயல்விழி வந்து கொடுக்க வேண்டான்ட்டாங்க. பாத்திமா பர்கனாவுக்கும் சீட்டு கொடுத்ததை வேண்டான்னு சொன்னது கயல்விழி. ஆக கட்சி வந்து முழுக்க முழுக்க எப்படி விஜயகாந்த் கட்சி பிரேமலதா கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சோ அதே போல தான் ஆகிவிட்டது. விஜயகாந்த் கட்சி அவருடைய மைத்தனார் சுதீஷால அந்த கட்சி நாசமாக போச்சு. இன்றைக்கும் அவங்களுக்குன்னு ஓட்டு வங்கிகள் இருக்குது. அனுதாப ஓட்டுக்கு வங்கிகள்னா இந்த தேர்தலில் கிடைக்குமே தவிர முழு ஓட்டுகள் நிரந்தர ஓட்டுகள் கிடைக்குமான்னு சொல்லிட முடியாது. அதுபோல் தேமுதிக போல நாம் தமிழர் கட்சியும் ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டினுடைய பிடியில் போயிருச்சு. இந்த லெவலுக்கு விட்டதுக்கான காரணம் நான்லாம் உண்மையாகவே ஐயநாதன் ஐயா அவர்களை தான் நான் குறை சொல்லுவேன். ஐயநாதன்ல ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி, உங்களுக்கு அரசியல் அனுபவங்கள் தெரியும். நீங்கள் அந்த கட்சியை விட்டு வெளியில் வந்தது தப்பு. உள்ளே இருந்துக்கிட்டே சீமானை திருத்தணும், இல்லைன்னா ரெண்டா பிரிக்கணும். பிரித்து இது சீமானுக்கான கட்சி இல்லை, தமிழ் தேசிய கட்சி என்பது அனைவருக்குமான கட்சி, தமிழருக்கான கட்சிங்கிற ஒரு நிலைகளை உருவாக்கணும். இப்போ பாஜகவுக்கு பின்னாடி RSS என்ற ஒரு சித்தாந்தம் பின்னால் இருந்து இயக்குது. அதனாலதான் அந்த கட்சியில இன்னைக்கும் வந்து 3 வருஷத்துக்கு தான் ஒரு மாவட்ட செயலர் பதவியே இருக்கும், அடுத்து வேற ஆளுக்கு மாத்திடுவாங்க. ஆனால் சீமானை பொறுத்தவரையிலும் அப்படி கிடையாது. தனக்கு நிகராக யாருக்கு கைத்தட்டல் கிடைக்குதோ அவங்கள தூக்கி விட்டுருவார். அப்படியான ஒரு அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலானவர்கள் ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சியில் துரைமுருகன் போன்றவர்களால் பெரும் பெரும் பணக்காரர்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்துட்டு எலெக்ஷனுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடியே இந்த 40 தொகுதிக்கு உண்டான வேட்பாளர்களில் ஒரு 20-30 பேர் ஒருலையும் பணக்காரர்களாக படிப்பாங்க. இப்போ ராஜேஷ்னு ஒருத்தர் திருச்சியில் சீட்டு கொடுத்துருக்காங்க. அவர் யாருன்னே இதுவரையிலும் யாருக்கும் தெரியாது. அவர் வேணா வீர விளையாட்டில் ஏறுதழுவுதல்ல அது வந்து பெரிய இதாக இருக்கலாம், மாற்று கருத்து இல்லை, அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டி பல இடங்களில் பேசுகிறார். ஏறு தழுவுதல் என்ற ஒரு நிலையில மதுரையில் பெரிய அளவுக்கு கிரவுண்ட்லாம் போட்டு கட்டடம்லாம் கட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. ஊர் ஊருக்கு அங்கங்கே அரளக்கல்லை வச்சு ஒரு மாட்டு தொழுவை கட்டி அதில் மாடை வந்து விடுறதை பார்ப்பானா, இந்த அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் அவன் கலைஞர் பேரில் வைக்கிறாங்கன்னா இது தமிழருக்கான பாத்தியப்பட்ட ஜல்லிக்கட்டு. இது எப்படி ஒருத்தருக்கு ஒரு ஆட்சியாளருக்கு பாத்தியப்பட்டதுன்னு எப்படி கொண்டு வரலாம், ஒரு கட்சி தலைவருக்கு பாத்தியப்பட்டதுன்னு எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது மாதிரியான கேள்வியை கேட்காம இந்த ராஜேஷ்ங்கிறவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாராட்டி இருக்கிறார். அப்படி பாராட்டுகிறவருக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு கொடுத்துருக்காங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? இந்த துரைமுருகன் போன்றவர்களால் இந்த நாம் தமிழர் கட்சி கெட்டு குட்டி சோறா போச்சு. இப்போ திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபு இந்த கட்சியில் இனிமே அந்த அளவுக்கு வரமாட்டார், சேதுராமன் வரமாட்டார், இன்னும் எத்தனையோ பேர் உழைத்தவர்கள் எனக்கு தெரியும். இந்த திருச்சி மாவட்டத்தில் அந்த நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு இடையூறுகளை கொடுத்ததோ அந்த இடையூறுகளுக்கு மத்தியில் கட்சியை வளர்த்தாங்க. எங்கிருந்தோ வந்த நீ துரைமுருகன் இந்த அளவுக்கு இந்த கட்சியை நாசம் பண்ணிட்டு இருக்க, இதுதான் உண்மை. அதாவது நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தேன், இந்த மற்றவன்ட்ட வச்சுக்கிற மாதிரிலாம் நம்மள்ட்ட வச்சுக்க முடியாது. ஏன்னா இந்த தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கள்ளருக்கோ மறவருக்கோ அகமுடையருக்கோ முத்திரையருக்கோ பெரும்பான்மை சாதியில் உள்ளவருக்கு ஏன் இரண்டாம் கட்ட நிலையில பதவி இல்லை? கொங்கு கோயம்புத்தூர் பகுதியில் கொங்கு கவுண்டர் கல்யாண சுந்தரம் அவருக்கு இரண்டாம் கட்ட பதவி இருந்திருக்கணும். ஏன் அந்த பெரும்பான்மை சாதியாக இருந்தாங்கன்னா அந்த கட்சியை கைப்பற்றிடுவாங்களோங்கிற எண்ணம் சீமானுக்கு இருக்கிறது, துரைமுருகனுக்கு இருக்கிறது. சீமான் ஒன்றும் பெரும்பான்மை சாதி கிடையாது, என்ன அது நமக்கு உள் விஷயங்கள் தெரியும், ஆனால் ரொம்ப போகலை. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் சீமானுக்கான கட்சி அதை ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சீமானும் துரைமுருகனும் கணக்கிட்டு கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அது ஒருபோதும் நடக்காது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழருக்கான கட்சி. அது பேசாமல் சீமான் வந்து என் தமிழர் கட்சி அப்படின்னு வச்சுக்கோங்க, நாம் தமிழர் கட்சின்னு வச்சுக்காதீங்க. நாம் தமிழர் கட்சியில இன்னும் விவரம் தெரியாதவர்கள் சீமானை நம்பி கொண்டிருக்கிறார்கள். முப்படை கொண்டு ஆட்சி செய்த மாபெரும் மன்னன் மேதகவி பிரபாகரன், அப்படிப்பட்ட மேதகவி பிரபாகரன் அவர்கள் எப்படி 3 மணி நேரம் ஒரு சின்ன இயக்குநர்கிட்ட வெற்றி படத்தை கூட கொடுக்க முடியாத ஒரு சின்ன இயக்குநர்கிட்ட 3 மணி நேரம் பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்ப சீமான் பேசுகிற அந்த அண்ட புழுகை பார்த்து தான் நானெல்லாம் கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டேன். அப்பயும் புதுக்கோட்டை பாவனற்ற நான் தொடர்பு கொண்டு கேட்டேன், ஐயா சீமான் வந்து இப்படி சொல்றாரு, 3 மணி நேரம் வந்து தலைவர் பிரபாகரன் வந்து இவரோட பேசினாரு, ஆமக்கறி தின்ன அதை தின்ன எல்லாமே பொய்யா பேசுறான், அவனை நம்பாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதன் பிறகுதான் நம்மை போன்றவர்கள்லாம் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டோம். ஆக நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் சீமான் அவர்கள் புழுகுவதில் அண்ட புழுகு புழுகி கொண்டு இருக்கிறார். அவர் நல்ல போராளியாக இருந்தார், நல்ல பேசுறாரு, கருத்தியல் ரீதியாக பேசுறாரு, மாற்று கருத்துல பெண்கள் விஷயத்தில் ஏமாத்தினாரு, ஏமாத்தலை, பணம் வாங்கினாரு, வாங்கலை, எந்த அரசியல்வாதி பணம் வாங்கலை, எந்த அரசியல்வாதி பெண்களை ஏமாத்தலை, எல்லாமே நடந்திருக்குதா, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சீமான் பெரும்பான்மை சாதிக்கு ஏன் பொறுப்பு கொடுக்கல? சரி, இந்த தேவேந்திரர் பல்லர் பறையருங்கிற சமுதாயம் இருக்குல்ல, அதுல இசை மதிவாணனுக்கு பொதுச்செயலாளர் பதவி கொடுங்க.
சீமான் சொல்றதை நம்ம கேட்போம், கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அப்ப சீமானை பொறுத்த மட்டும் அது சீமானிசம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போக வேண்டும், அது அமைய வேண்டும். இது சீமானுடைய கட்சி, என் பேச்சை கேட்டா கேள்றா, இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில யாரை யார் இருந்தாலும் வாடா போடா, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளான்னு சொல்லி மற்றவங்களாம் கேட்டுட்டு எல்லாம் வெளியில போயிட்டான். யாரை பார்த்தாலும் வாடா, என்னெல்லாம் டேன்னு சொன்னா என்னடாமே, நான் அதெல்லாம் கட்சியை விட்டு வெளியில வந்தது ரொம்ப நல்லதா போச்சு, என்னெல்லாம் டே என்ன என்னடான்றுவேன். வாடா போனாலும் ஏன் பேசுற, உங்களை விட சின்னவனா இருக்கட்டும் பெரியவனா வாங்க போங்கன்ற நாகரிகம் இல்லை. துரைமுருகன் போன்றவர்களை இந்த நாம் தமிழர் கட்சியை அழித்து கொண்டு வருகிறீர்கள். இந்த போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது சீமானுக்கு சொந்தமானதல்ல. அது சுபமுத்துக்குமார் போட்ட விதை, வெற்றிக்குமரன் போட்ட விதை, கல்யாண சுந்தரம் போட்ட விதை, ராஜீவ்காந்தி போட்ட விதை. இத்தனை பேர் இன்னும் பல்வேறு நபர்கள் உழைத்திருக்கிறார்கள். இந்த ராஜா அம்மையப்பன்ல கதறி கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த கண்ணீர் சீமானை சும்மா விடாது. சீமானவர்கள் அநேகமாக வேற யாராவது பொதுச் செயலாளராக ஒருத்தரை கொண்டு வரணும், அவங்களுடைய குடும்பத்தார். இது நாடார் கட்சிங்கிறது மாதிரி கொண்டு போறீங்க. நாடார் உங்களுக்கு முழுவதுமாக ஓட்டு போட்டு விடுவார்களா? தேவேந்திரருக்காக முழுக்க முழுக்க பேசுறீங்க, அவங்க உங்களுக்கு முழுக்க முழுக்க ஓட்டு போட்டுருவாங்களா? கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியனுக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களா? அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு குறும்ப கவுண்டருக்கு அப்படியே பெரிய இலகு மனசு மாதிரி பேசுறாரு. இவர்கிட்ட சாதிய பிரிவினைவாதம், இன ரீதியான பிரிவினைவாதம் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார். இதே தெலுங்குகள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறார்கள். அவர்கள் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் வீட்டில் போய் தஞ்சாவூரில் தெலுங்கல் இருக்காங்க, எஸ் எஸ் பழனிமாணிக்கம் வீட்டில் போயிருப்பாங்க. ஆக தெலுங்கர்கள் உறுதியாக நாம் தமிழர் கட்சிக்கு உறுதியாக, உறுதுணையாக, உரிமையாக இறுதி வரை நிற்பார்களா? நிற்க மாட்டாங்க. அவர்களையெல்லாம் நம்பி பொறுப்பு கொடுக்கிறார். ஆக நாம் தமிழர் கட்சி சீமானிசம் என்று என்றைக்கு அவர்கள் போட்டுக்கொண்டார்களோ அன்றைக்கே இந்த நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சி நிலைக்கு போய்விட்டது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் அம்மையார் ஜெயலலிதாவும் கலைஞர் கருணாநிதியும் இருந்த பொழுது 1% ஓட்டு தான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலைஞரும் ஜெயலலிதாவும் இருந்த பொழுதே 8% ஓட்டு வாங்கினார். அந்த ஓட்டு சதவீதம் ஓட்டு வங்கிகள் அம்மையார் ஜெயலலிதாவும் கருணாநிதி இருந்த பொழுது சீமானால் அந்த அளவுக்கு ஓட்டு வங்கிகள் 7-8% வாங்க முடியுதா? அந்த இரண்டு தலைகள் இறந்த பின்னர் தானே நீங்கள் எவ்வளவு ஓட்டு வாங்குறீங்க. ஆகையினால நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு சொந்தமல்ல, கைல்வெளிக்கு சொந்தமல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி உருவாக வேண்டும். அந்த தமிழ் தேசிய கட்சி இன்னும் வேற கட்சி உருவாகணுமான கிடையாது. இதே நாம் தமிழர் கட்சியை நாம் தமிழருக்கான சொந்தமான கட்சி என்று உருவாக்க வேண்டும் என்று பலரும் ஆதங்கப்பட்டு பல்வேறு கருத்துக்களை நம்மளை இந்த செய்தியை வெளியிட சொன்னாங்க. புது புது பணக்காரர்களையா பார்த்து அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறீங்க. இந்த திருச்சி மாவட்டத்தில் உழைத்தவனுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கணும், பெரம்பலூர் மாவட்டத்தில் உழைத்தவங்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கணும். திரள் நிதின்னு நீங்கள் வந்து உலகம் பூரா நீங்கள் பணத்தை திரட்டுறீங்களா, அந்த நிதியை என்ன பண்ணுறீங்க? இப்படியான கேள்விகள் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள் கேட்க தொடங்கி விட்டார்கள். கேள்வி கேட்க தொடங்குங்கள். நாம் தமிழர் கட்சி என்பது சீமானுக்கு கைல்வெளிக்கான சொந்த கட்சி அல்ல. இது சுப முத்துக்குமார், வெற்றிக்குமரன், இன்னும் நிறைய பேர் போட்ட விதைகள். இந்த விதை ஆலம்பரம் போல விருட்சமாக இருக்க வேண்டும். அது ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்குள் அடிமையாக இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி ஒரு இந்துத்துவா சித்தாந்தங்கள் இருக்கிறதோ அதைவிட பன்மடங்கு தமிழ் தேசியத்திற்கு பின்புலமாக தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று ஒன்று இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக அடுத்த கட்டத்திற்கு நல்ல கட்சியாக அது வளர்ந்த நிலைக்கு போகணும். அது சீமானிசம் என்ற ஒரு கட்டுக்குள் போய்விடக்கூடாது என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.